ஆதியும் அந்தமும் காணா அருள் நிறை இறை அமர் சபையில் இருநிலையும் பெருநிலையாய் கொண்ட அற்புத ஆதிசிவ சூட்சம நூல் அமர் சபையில் இவ்விரு நிலைகளையும் ஓருயிராய் கண்ட ஓர் உயர் சபையில் அதி இறை நிலைகளெல்லாம் ஒட்டுக்குவியலாய் ஒற்றை ஒட்டுக்குவியலாய் அமைந்த அற்புத சிவசபையில் ஏற்றமிகு நற்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் இனிய நற்பூஜை காணும் சிவசபை, இனிய நற்பூஜை காணும் அருட்சபை, இனிய நற்சிவபூஜை காணும் அதி ஆதிமகா பிரபஞ்ச சபைதனில் ஔவையாம் வந்தமர்ந்தோம். நற்சுபநிகழ்வாய் சித்தனே சிவசபை ஆசானே உமக்கு நித்திய ஆசி வழங்க ஆசியோடு அருள் நிறை இறை நிலைக்குள்ளிருந்து உமக்கு யாம் வழங்கும் ஆசியோடு உமது அருள் நிறை இறைக்குள்ளிருந்து பகிரப்படும் ஆசியாக பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவருக்கும் ஆசானே. உயர் சபை உன்னத அருள் இறை சபை என்றுணர்வோர்களுக்கு இச்சபையே ஆசான். ஆசானை இறையாய் உணர்வோர்களுக்கு நீரே சபை என்றும் ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உம்மையும் சபையையும் இருநிலை வேறு நிலை என்று உணர்வோர்களுக்கு அவர்கள் உள்ளுக்குள் இருக்கும் ஒரு நிலை ஆங்காங்கு ஆங்காங்கு சுற்றித் திரிந்து கொண்டு அவ்வொரு நிலையே தனக்குள் இருக்கும் அதிமகா இறைநிலை என்று உணர்வோர்களுக்கு அன்று உம் ஆசி கிட்டும் சித்தனே என்றுரைப்போம் ஔவை. நற்பிரம்ம முகூர்த்த நல்வேளைதனில் சுப ஆசியாக காலங்களும் அக்காலங்களுக்குள் உள்ளிருக்கும் நுண்காலங்களெல்லாம் சபை ஆளும் ஆசான் வழி நின்று அக்காலச் சுழலில் அச்சூழலில் சிக்கி உழன்று வருவோர்களுக்கு எக்காலமும் நற்காலம் என்று உணர்த்தும் நல்லாசிகள் உமக்குள் இருந்து நொடி பொழுதிலும் மாறா வண்ணம் சென்று கொண்டிருக்கின்ற அற்புத நிலையதை அவ்வை உணர்த்துகின்றோம் யாம். அவ்வாசிகள் அவ்வருள் கீற்றுகள் அவர்களை சீடர்களை சுற்றி சுற்றி வருகின்ற பொழுது அவர்களுக்குள் இருக்கும் என்ன செயல் அலை கீற்றுகள் அதை கிரகித்துக் கொள்கின்ற அற்புத ஆற்றல் தன்னை பெற்றிருக்கின்ற அவ்வேளைதனில் அவர்களை சீடர்களை சுற்றி வரும் ஆற்றல் அனைத்தும் உள் செல்கின்றன நாசி துவாரத்தின் வழியாக என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாம். அருள் நிறை இறை சபை வாசி பெருநாள் நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் அற்புத இத்தருணமதில் யாவருக்கும் வாசி பெருநாளின் நற்கதி மோட்சகதி அடைகின்ற அப்பணி சிவப்பணி பொற்பணி ஆசான் பணியோடு இணைய அவ்வை யாம் நல்லாசிகள் வழங்கி அருள் நிறை வேளைதனில் அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் ஆசிகள் வழங்கி சித்தனே இறையே சபையே பிரபஞ்சமே சிவமே.